السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
صلوا على الحبيب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل الله. بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله مخلصا دخل الجنة. நம்ம எல்லா முஃமினாக முஸ்லிமாக படைத்து மேலும் தன்னுடைய ஹபீப் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி அருள் புரிந்தானே, அத்தகைய அல்லாஹு தஆலாவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்ம எல்லாம் ஒரு காமிலான ஷேഖுடைய கரத்தை பிடிக்கச் செய்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய உண்மையான விளக்கத்தை வழங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானே, அத்தகைய அல்லாஹு தஆலாவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இமாமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்று சொன்னால், திருக்கலிமாவின் அகராதி விளக்கங்களும் அதன் தனிப்பட்ட வார்த்தைகளின் விளக்கங்களும் தான் நண்பர்களே. திருக்கலிமாவின் பொருள் என்னன்னு பார்த்துட்டா, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் கிடையாது. இது திருக்கலிமாவுடைய பொருளாக இருக்கிறது. இந்த கலிமாவிற்கு இது போன்று வேறொரு பொருள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இருக்குது. ஆனா சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இந்த கலிமாவுக்கு விளக்கம் தருபவர்களை சூஃபியாக்கள் இந்த கலிமாவுடைய அர்த்தங்களை மாற்றுவதாக கூறுகிறார்கள். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் யாரும் இல்லை, லா நாஃபிய இல்லல்லாஹ், லா லார இல்லல்லாஹ் என்று 1400 வருடங்களுக்கு முன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அர்த்தத்தை சொன்னார்களோ, சஹாபாக்கள் எந்த அர்த்தத்தை சொன்னார்களோ, அவுலியாக்கள் எந்த அர்த்தத்தை சொன்னார்களோ, அந்த அர்த்தத்தை சூஃபியாக்கள் மாற்றுகிறார்கள், மக்களுக்கு மத்தியில் குழப்பங்களை உண்டு பண்ணுகிறார்கள் என்ற கருத்தை முன்பதிவிடுகிறார்கள் நண்பர்களே. அப்ப இந்த கருத்து இருக்குது, இது சூஃபியாக்கள் மீது சாட்டப்படுகிற ஒரு தவறான கருத்து.
இதுக்கு நம்முடைய பதில் என்னன்னு சொல்லிட்டா, எந்த வலியும் எந்த அல்லாஹ்வுடைய நேசரும் எந்த இறைக்காதலரும் கலிமாவுடைய அர்த்தத்தை மாற்ற மாட்டார்கள். அர்த்தம் அதுதான், நிச்சயமாக அர்த்தம் அதுதான். அதனுடைய விளக்கங்கள் தான் கோடானது கூடியிருக்கிறது நண்பர்களே. அதன் விளக்கங்களை தான் சூஃபியாக்கள் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கத்திற்கு தகுதியானவன் யாருமே இல்லை இல்லல்லா. இதன் அர்த்தம் முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரின் மனதிலும் இருக்கிறது. கேட்டா சொல்லிடுவாங்க, ஏன் தகுதியானவனாக இருக்கிறான்? இந்த அர்த்தம் ஒருத்தனுக்கு தெரியுமா? சூஃபியாக்கள் சொன்னதா தெரியும். இததான் சூஃபியாக்கள் விளக்கி தராங்க. ஏன் வணக்கத்திற்கு தகுதியானவனாக இருக்கிறான் என்று தெரியுமா? சகல கோடி வஸ்துக்களின் சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை. இதனால் அல்லாஹ் தஆலா வணக்கத்திற்கு தகுதியானவனாக இருக்கிறான் என்று சூஃபியாக்கள் விளக்கம் தருகிறார்கள். இதை விளங்காமல் மக்கள் சூஃபியாக்கள் கலிமாவுடைய அர்த்தத்தை மாற்றுகிறார்கள் என்ற கருத்தினை பகிர்கிறார்கள் நண்பர்கள். இது மிகவும் ரொம்ப ரொம்ப தவறான செயல், தவறான கருத்து, சூஃபியாக்கள் மீது இட்டுப்படுகிற ஒரு தவறான கருத்து. சரி, இந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்துட்டா இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு தேவை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள் என்று ரப்பு ஜஹ்ஷானஹு தஆலா அவன் சொல்கிறான். ஏன் கூலு கௌலன் ஷதீதா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிடலாம், சொல்லிட்டு போங்க, மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே போங்கன்னு சொல்லிடலாம். எதுக்கு ஃபஅலம் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை அறிந்து கொள்ளுங்கள், அதனுடைய ஞானங்களை அதனுடைய இல்முகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்றால் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான நபருக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை அறிவதற்கு, அதை ஆராய்ச்சி செய்வதற்கு உத்தரவிடுகிறான் நண்பர்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கிறான். குர்ஆனில் அவ்வளவு விஷயங்கள் நிரம்பி இருக்கிறது. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்னா, நபியே நீங்கள் கூறுவீராக, உலகில் உள்ள அனைத்து மரங்களையும் பேனாவாக ஆக்கி ஒரு கடல் அல்லாது 7 கடல் நீரையும் மையாக ஆக்கி எழுதினாலும் இறைவனுடைய வசனத்தை எழுதி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவ்வளவு வசனங்கள் முடியாத அளவுக்கு அந்த அர்த்தங்கள் எவ்வளவு இருக்கும். இன்னும் சொல்ல போனா குர்ஆனிலே மிகச் சிறந்த ஆயத்தான மிகச் சிறந்த வசனமான இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா பல இடங்களில் நூற்றுக்கணக்கான இடங்களில் அல்லாஹ் தஆலா பதிவிடுகிறான் நண்பர்களே. அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவிற்கு வணக்கத்திற்கு தகுதியானவன் மட்டும்தான் என்ற அர்த்தத்தை வச்சா அல்லாஹ் அந்த அர்த்தம் நமக்கு என்ன சொல்ல வராங்கிறது நமக்கு வழங்காம போயிடும். இன்னும் சொல்ல போனா அரபிகளுடைய டிக்ஷனரியில அவர்களுடைய அகராதி புத்தகத்தில் மிகவும் சஹீஹான புத்தகத்துல இலாஹ் என்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் கொடுக்கிறார்கள்.
உதாரணமாக முதலாவது பார்த்தீங்கன்னு சொல்லிட்டா, அலஹ என்ற வார்த்தைக்கு மஅபூத், வணக்கத்திற்கு தகுதியானவன், நம் மக்கள் புழங்குகின்ற இந்த வணக்கத்திற்கு தகுதியானவன் என்ற வார்த்தையை கொடுக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னா அலிக ஐயராகிறது, திகைக்க செய்யக்கூடியவன். அல்லாஹ் இந்த மனிதனை படைத்ததை பார்த்து மனிதன் திகைக்கிறான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மனிதன் சிந்திக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் திகைச்சு போயிடுறான், தஹய்யர் ஆயிடுறான். இதனால அலிகை என்ற வார்த்தைக்கு தஹய்யர் என்ற அர்த்தம் கொடுக்கிறார்கள். இன்னொரு கிதாபுல அதே அலிகைக்கு சக்கன அமைதியாக செய்தான், உள்ளம் ஓர்மை பெறுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், உள்ளங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டே நிம்மதி பெறுகின்றன என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் நண்பர்களே. அப்ப இந்த மாதிரி விளக்கங்கள் அல்லாஹ் தஆலா டிக்ஷனரியில கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா லாக இலாகல் என்று லாக இருந்து இலாக வந்ததாகவும் லாகுக்கு மறைந்தான் ஹஜப் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். எல்லோரையும் கண்களை விட்டும் அல்லாஹ் தஆலா மறைந்திருக்கிறான். நம் கண்ணுக்கு அல்லாஹ் தெரிகிறானா? அல்லாஹ் இருக்கிறான், நம் கண்களுக்கு தெரிவதில்லை. இது மாதிரி கண்களை விட்டும் மறைந்தவனாக இருக்கிறான் அல்லாஹ் தஆலா. இந்த அர்த்தத்தை கொடுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா அலிக இந்த அர்த்தத்தை கொடுக்கிறாங்க. என்னென்ன மல்ஜ ஒதுங்கும் இடமாக மனிதன் தன்னுடைய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் தஆலாவின் பக்கம் ஒதுங்குகிறான். ஒருத்தவங்க வந்து மனைவியோட கஷ்டம், பிள்ளைகளுடைய கஷ்டம் இருக்குது, மனைவிமார்களுடைய கஷ்டம் இருக்கு, பெற்றோருடைய சிரமம் இருக்குது, வீட்டு வாடகை, இப்படி எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சொன்னா அல்லாஹ்வின் பக்கம் அவன் தவஜ்ஜோக செஞ்சான், அவன் பக்கம் ஒதுங்கினான் என்று சொன்னால் அவனுக்கு நிம்மதி கிடைக்கிறது. இதன் அர்த்தத்துல ஒதுங்கும் இடம் என்பதாக இந்த இலாஹ் அர்த்தம் வைக்கிறான் நண்பர்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அழக பாதுகாக்கக்கூடியவன், ஹஃபீல பாதுகாக்கக்கூடியவன். அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் பாதுகாப்பவன் கிடையாது. இப்படி அர்த்தம் வைக்கிறாங்க. அல்லாஹு தாலா தான் பாதுகாப்பவர்கள் சிறந்தவன் என்பதாக. இன்னொரு சொன்னா அதிக பயந்தான், பயப்பட வைக்கக்கூடியவன். அல்லாஹு தாலாவை தவிர மற்ற யாருக்கு பயப்படுவதில்லை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அலிக நேசம், அல்லாஹ்வை நேசம் கொள்வது, நேசம் வைத்திருப்பவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த அர்த்தத்தை புலம்புகிறாங்க. ஏன்னு சொல்லிட்டா ஒரு மனைவி தன் கணவனை நேசிக்கிறார்கள், ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக கணவனை நேசிப்பாங்க, காசு கொடுக்குறாங்க, தம்மை திருமணம் செஞ்சுட்டாங்க. கணவன் மனைவியை நேசிக்கிறான், தன் பிள்ளைகளை பார்த்துக் கொள்கிறாங்க, தன் வீட்டு வேலைகளை பார்த்துக் கொள்கிறாங்க. திருமணம் செய்து விட்டோம் என்ற காரணத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் காரணம் இல்லாமல் நேசிக்கக்கூடிய ஒரு இலாஹ் அல்லாஹ் தாலாவை தவிர யாரும் இல்லை நண்பர்கள். எனவே இந்த அழக அலி என்பதற்கு நேசம், ஹுப் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறாங்க. கடைசியா இலாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அசல் இலாகமே கொடுத்து ஹாஜத் ரவா, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் அல்லாஹ் தாலாவை தவிர ஒரு யாருமே கிடையாது. தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் என்ற அர்த்தம் கொடுக்கிறாங்க ஹாஜத் ரவா. இதெல்லாம் சொல்லிட்டு இந்த அனைத்து அர்த்தங்கள் சொல்லிட்டாங்கல்ல, இந்த அனைத்து அர்த்தங்களிலும் அரபிகள் அதிக அதிக அதிகமாக தேவையை பூர்த்தி செய்பவன் என்ற அர்த்தத்தை தான் புலங்குறாங்க. குர்ஆனும் அதே அர்த்தத்தில் தான் இறக்கப்பட்டுள்ளது அன்பர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் பேசி முடிச்சா மக்கள்லாம் சொல்லுவாங்க, அஜாலல் ஆலிஹத்து இலாஹு வாஹிதா, இந்த அர்த்தத்துல வணக்கத்திற்கு தகுதியானவன் என்ற அர்த்தத்தை நம்ம வச்சோம்னு சொல்லிட்டா, இந்த வணக்கத்திற்கு தகுதியான எல்லா இறைவர்களையும் ஒரே இறைவனாக இந்த மனிதர் ஆக்குகிறாரா என்று நம்ம பார்த்து கேட்கிறாங்க. இந்த ஆயத்தை வந்து வியப்புடைய ஆயத்து, ஆச்சரியமாக கேட்கக்கூடிய ஒரு வசனம். இதுல ஏதாச்சும் ஆச்சரியம் வருதா? வணக்கத்திற்கு தகுதியான இத்தனை இறைவர்களில், இத்தனை கடவுள்களில் ஒரு கடவுளாக்குறாங்க. இப்ப வழங்கல, இப்ப வழங்க பாருங்க. இந்த ஆலிஹாக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அர்த்தம் என்ன? அஜாலல் ஆலிஹத்து இலாஹு வாஹிதா, இத்தனை வஸ்துக்களிலிருந்து தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் ஒரு இறைவன் தானா அப்படின்னு அர்த்தம் வச்சுப்பாங்க. அப்ப வழங்கும் போல. அப்ப இது போன்ற விளக்கங்களை ஹாஜத் ரவா என்ற விளக்கத்தை கொண்டு வச்சாலும் உங்களை அறிஞ்சுக்க முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் நெருப்பை நோக்கி போனாங்க, சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அதுல இருந்து சத்தம் வந்துச்சு, இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூனி, இந்த இடத்துல வணக்கத்திற்கு தகுதியானவன் என்ற அர்த்தத்தை வைத்தோம்னு சொன்னா, லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, ஃபஅபுதூனி, எனவே என்ன வணங்குங்கள். இப்ப அர்த்தம் வரல பாத்தீங்களா? இந்த இடத்துல ஹாஜித் ரவாவுடைய அர்த்தத்தை வைங்க. லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் யாருமே கிடையாது. ஃபஅபுதூனி, எனவே என்னை வணங்குங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான் போல. அப்ப அனைத்து இடங்களிலும் ஹாஜித் ரவா இடத்தை வச்சு பாருங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சொன்ன 9 வகையான இலாஹுடைய அர்த்தங்களும் இந்த ஹாஜித் ரவாக்குள் அடங்கிடும். நேசம் ஒரு மனிதனுக்கு தேவை, பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு தேவை, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்கு தேவை, ஒதுங்கும் இடம் ஒரு மனிதனுக்கு, சிரமத்திலிருந்து ஒதுங்கக்கூடிய இடம் ஒரு மனிதனுக்கு தேவை. இவை அனைத்தும் ஹாஜத் ரவாங்கிற ஒற்றை வார்த்தை அடங்கி விடுகிறது. இதை தான் சூஃபியாக்கள் நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நிஅமத்துகளை பத்தி சொல்லிட்டே வருவோம். விளக்க செய்தல், முளைக்க செய்தல், செடிகளை பத்தி இப்படியே எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு இலாஹும் மஅல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ்வுடன் வேறு யாரு இருக்கிறானா இந்த இடத்துல பொருந்தாது. ஏன்னா வணக்கங்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டு வந்து கடைசியில இலாஹு மஅல்லாஹ் என்று கேட்டா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. தன் நியமத்துகளை சொல்லிக் கொண்டு வந்து எப்படி அந்த அருட்கொடைகள் மூலம் தேவைகளை பூர்த்தி செய்ய என்பதை சொல்லாமல் சொல்லிக் கொண்டு வந்து இலாஹு மஅல்லாஹ் என்று சொல்கிறான் என்று சொன்னால் இவ்வளவு நியமத்துகளை சொல்லிட்டு இப்ப சொல்லுங்க அல்லாஹ்வோட வேறு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் இருக்கிறானா? இந்த அர்த்தம் இப்ப பொருந்தும். அப்ப இலாஹ் என்பதற்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் என்ற அர்த்தத்தை வச்சு பாருங்க. அனைத்து வசனங்களும் அன்பர்களே. அதே போல அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் அரைதும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலல் யௌமில் கியாமா என்று சொல்கிறான். கியாமத் நாள் வரை இந்த இருளை அப்படியே நீட்டிக்கொண்டு சென்றோம் என்று சொன்னால், மன் இலாஹும் கைருல்லா யஅதீகும் பில்யா, இந்த ஒளியை கொண்டு வருவதற்கு வணக்கத்திற்கு தகுதியானவன் யாராச்சும் இருக்கிறான்னு கேட்டா அர்த்தம் வராது மூலம். இந்த இடத்துல ஹாஜத் ரவா என்ற அர்த்தம் வச்சு பாருங்க. மன் இலாஹுன் கைருல்லாஹி யாதீகும் பில்யா, ஒளியை கொண்டு வந்து தேவையை பூர்த்தி செய்வதற்கு வேறு யாராவது இருக்கிறானா என்ற அர்த்தம் இந்த இடத்துல ஒத்து வரும் போல. அப்ப அல்லாஹ் தஆலா இலாஹ் என்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்களை சூஃபியாக்கள் கொடுக்கிறார்கள். ஆனா நிறைய பேர் அதை மறுக்கிறாங்க மூலம்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அஃபலா யதக்கரூன குலூப், உங்களுடைய உள்ள ஆராய்ச்சி செய்வதற்கு குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதன் சிந்திப்பதற்கு வாயால சொல்லிட்டு போயிடலாம் கலிமாவை, அதை சிந்தனை செய்ய வேண்டும். அதை சிந்தனை செய்து அதை வாழ்க்கையில அமல்படுத்தணும். இதை தான் சூஃபியாக்கள் நமக்கு விளக்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க மூலம். இன்னும் சொல்ல போனா இப்ப பாருங்க, இப்ப இன்னொரு கேள்வி வரும். அப்ப தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இல்லாததான் நம்ம கடவுள் அப்படிங்கிறோம். இந்த ஃபேன் நம்மளோட தேவையை பூர்த்தி செய்தா இல்லையா? அல்லாஹ் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறான். இந்த ஃபேன் வந்து உங்ககிட்ட சொல்லுது, அல்லாஹ் உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யறாப்பா, நான் உங்களுக்கு ஒரு காத்து கொடுக்குறேன் இல்ல, இது எனக்காக ஒரு நொடி சஜிதா செய்ய அப்படிங்குது. இப்ப அதுவும் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டுல வந்துருச்சு இல்ல. இந்த இடத்துல என்ன தேவை? இலாகக்கூடிய தன்மைகள் அந்த வஸ்துவிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம நோக்க வேண்டும் நண்பர்களே. இலாகக்கூடிய தன்மைகள் அந்த வஸ்துவிடத்துல இருக்குதான்னு பார்க்கணும். இலாகக்கூடிய தன்மைகள் என்ன மூலம்? லா இலாஹ இல்லா. இலாஹுக்குரிய தேவைகள் என்ன? ஸாத், சிஃபாத், அஃபால், ஆஃபர். ஸாத், இலாஹுடைய ஸாத் எப்படி இருக்கும்? காயிமுன் பி நஃப்ஸி, காயிமுன் ஸாத், தன்தானே சுயமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஸாத் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்? ஒரு பேனா இருக்குது, அந்த பேனா சுயமா இருக்குது. அந்த பேனா மூடியில ஒரு கருப்பு கலர் இருக்குது தெரியுமா? இப்ப இந்த பெஞ்ச் இருக்கு மூலம், இந்த பெஞ்சுக்கு இந்த சிவப்பு கலர் வந்து எப்படி இருக்குது? இது அது உடன்பட்டு இருக்குது. இந்த பெஞ்சு சுயமா இருக்குது, இந்த பெஞ்சுக்கு இந்த கலர் தாபியாக இருக்குது. அது போன்று இந்த பேனா வந்து சுயமா கிடையாது மூலம். அந்த பேனாவே எதுக்கிட்ட பிச்சை இருக்குது? பிளாஸ்டிக் கிட்ட பிச்சை இருக்குது. பிளாஸ்டிக் எதுக்கிட்ட பிச்சை இருக்குது? மண்ணு கிட்ட பிச்சை இருக்குது. மண் எதுக்கிட்ட பிச்சை இருக்குது? அல்லாஹ் தாலா படைக்கிறான். அப்ப அல்லாஹ் யார்கிட்ட தேவையா வரானா? அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் சமது, அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். இந்த மாதிரி தாத்து அல்லாஹ் தாலாவிற்கு மட்டும்தான் இருக்குது. இருக்கிற எத்தனை சிருஷ்டிகள் கண்ணு முன்னாடி வந்தாலும் அத்தனை சிருஷ்டிகளும் சுயமாக இல்லை, அது சுயமாக இருக்கிற அல்லாஹ் தான் அதை படைத்தான். தன் அல்லாஹ்வுடைய சாத்தை கொண்டு அதை தெரிவிட்டு இருக்குது நண்பர்களே. அடுத்ததாக என்ன தேவை? இல்லாத ஒரு முக்கியமான விஷயம் சிஃபாத். சிஃபாத்துல காமிலானவைகளாக குறை இல்லாமல் இருக்கணும். குழந்தை பிறக்குது, பிறந்தோடனே கண்ணு தெரிஞ்சிருமா? மூடிட்டே இருக்கும் கண்ணை. பிறந்தோடனே வயிற்று தூக்க ஆரம்பிச்சிருமா? தூக்காது. இந்த மாதிரி அல்லாஹ்வால கிடையாது. அல்லாஹ்வால ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவனுடைய அஃஆல்கள் காமிலானவைகள், குறை இல்லாது. இப்படிப்பட்ட ஒரு சிஃபாத்துல யாருக்கு இருக்குது? அல்லாஹ் தாலாக்கு மட்டும்தான் அன்பர்கள் இருக்குது. ஒண்ணும் இல்லை, ஈஸியா அடைகிற நம்ம கையை வந்து நம்ம கையால தூக்க முடியுமா? அப்ப நம்ம அந்த சிஃபாத் அந்த குறை ஏற்படுது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம இடத்துல இருக்கக்கூடிய சிஃபாத், குறையுள்ள சிஃபாத். ரப்பிடத்துல இருக்கக்கூடிய சிஃபாத் காமிலானவைகள். எனவே அந்த சிஃபாத்துக்குரியவன் அல்லாஹ் தாலா மட்டும்தான் அன்பர்கள். இது போல நிறைய இருக்குது. குவத்து அஃஆல் அல்லாஹ் தாலா நாடியதை செய்வான், நம்மால் செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு மதரசால ரூல்ஸ் இருக்கு, மாசம் விட்டு வெளியே போறோம், பெற்றோர்களோட ரூல்ஸ் இருக்கு, சரி அதை தாண்டி வெளியே போறோம், கவர்மெண்டோட ரூல்ஸ் கட்டுப்படணும். தான் நாடியவற்றை நம்மால் செய்ய முடியாது. ஆனா அல்லாஹ் தாலா ஃபஆலுன் லிமா யுரீது, தன் நாடியவற்றை செய்யக்கூடியவன் அல்லாஹ் தாலா. அதே போல ஆசார் அல்லாஹ் தாலா சொந்தமானவன்.
முடிஞ்சு. ஆசாரில் அல்லாஹ் தஆலா சொந்தமானவன். ஒருத்தர் நானும் எல்லாத்துக்கும் சொந்தமானவன் என்று சொல்கிறார். ஒரே ஒரு வீடு மட்டும் அவருக்கு சொந்தம் இல்லாது. வேற ஒருத்தர் சொன்னா அடியான் தன்னிடத்தில் அந்த வீடுன்னு கேட்டா யாரால தேவை செய்ய பூர்த்தி செய்ய முடியாது. அப்ப லஹு முல்கு ஸமாவாத்தி வல் அர்த், அனைத்திற்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் தஆலா. அப்ப இந்த நாலு சிபாத்தும் அல்லாஹ் தஆலாவுக்கு பொருந்தது. உடனே இலாஹுங்கிற பட்டத்தை நாம அல்லாஹ் கொடுக்குமா? கிடையாது. அவன் தான் இலாஹ். ஏன்னா இந்த நாலு சிபாத்தும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தமானது. எனவே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை விளங்கி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.